Airtel ஆஃபரை பார்த்து ஆடிப்போன ஜியோ. குறைந்த விலையில் அதிக வேலிடிட்டி, காலிங், டேட்டா மற்றும் 22க்கும் அதிகமான OTT. Welcome to zero gravity.
Zero Gravity. Science and Technology Edutainment.
Airtel மற்றும் ஜியோ இரண்டு டெலிகாம் நிறுவனங்களும் மிகப்பெரிய நிறுவனங்களில் ஒன்றாகும். ப்ரீபெய்டு திட்டங்களின் அடிப்படையில் இரு நிறுவனங்களும் ஒன்றை ஒன்று முந்திச் செல்ல போட்டி போடுகின்றன. ஜியோ மலிவான விலையில் அதிக டேட்டா பலன்களை வழங்க முயற்சிக்கும் அதே வேளையில் Airtel தனது பயனர்களுக்கு இதே போன்ற பல மலிவு திட்டங்களை கொண்டு வர முயற்சிக்கிறது. இன்று நாங்கள் உங்களுக்கு நீண்ட செல்லுபடியாகும் ஏராளமான தினசரி டேட்டா மற்றும் பல நன்மைகளை வழங்கும் ஏர்டெல்லின் குறைந்த விலை திட்டத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. Airtel ரூபாய் 979 திட்டத்தை பத்தி இப்ப பார்க்கலாம். Airtel அதன் பயனர்களுக்காக பல புதிய திட்டங்களை அதன் போர்ட்போலியோவில் சேர்த்துள்ளது. இந்த திட்டம் பயனருக்கு வரம்பற்ற அழைப்பு மற்றும் டேட்டா பலன்களை நீண்ட கால செல்லுபடியுடன் வழங்குவது மட்டுமின்றி இது தவிர பல நன்மைகளையும் இலவசமாக வழங்குகிறது. ஏர்டெல்லின் ட்ரூலி அன்லிமிட்டெட் ப்ரீபெய்ட் திட்டங்களில் சேர்க்கப்பட்டுள்ள இந்த பேக் 84 நாட்கள் வேலிடிட்டியுடன் வருகிறது. அதாவது இந்த திட்டத்தில் நிறுவனம் பயனருக்கு சுமார் 3 மாதங்கள் வேலிடிட்டி ஆகும். ஏர்டெல்லின் அதிகாரப்பூர்வ வெப்சைட் அல்லது Airtel நன்றி ஆஃப் மூலம் இதை வாங்கலாம். Airtel ரூபாய் 979 திட்டம் பயனர்களுக்கு தினசரி அடிப்படையில் 2GB டேட்டாவை வழங்குகிறது. இது அன்லிமிட்டெட் காலிங் திட்டம், அதாவது குரல் அழைப்பின் போது உங்கள் அன்புக்குரியவர்களுடன் வரம்பில்லாமல் பேசலாம். இந்த திட்டத்தில் பயனர் 84 நாட்களுக்கு தினசரி 100 இலவச SMS நன்மையை பெறுகிறார். மேலும் உங்கள் ஸ்மார்ட் போனில் 5G support இருந்தால் நிறுவனம் Unlimited5G டேட்டாவையும் வழங்குகிறது. இந்த Airtel திட்டத்தில் நீங்கள் Airtel எக்ஸ்ட்ரீம் பிளே பிரீமியத்தின் பலனை பெறலாம். இது 84 நாட்களுக்கு வேலிடிட்டி வழங்கும். இதில் 22க்கும் மேற்பட்ட OTT ஆப்களில் என்டர்டைன்மெண்ட் தொடர்பான கண்டென்ட் பார்க்கலாம். இந்த திட்டத்துடன் நீங்கள் அப்பல்லோ 24/7 வட்டத்தின் 3 மாத சப்ஸ்கிரிப்ஷன் வழங்குகிறது. இதனுடன் இதில் இலவச ஃப்ரீ ஹலோ டியூன்ஸ் நன்மை வழங்குகிறது. இது போன்ற தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்ம Zero Gravity சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த தகவலை பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.